kanaa serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கௌசல்யா விஸ்வா அனன்யா கழுத்தில் தாலி கட்டும் போது ஓடி வந்து அத்தை தாத்தா இறந்துட்டாருன்னு சொன்ன உடனே எல்லாரும் அங்கிருந்து ஓடி போய் ரூமில் பார்க்குறாங்க. பத்மா அவங்க அப்பா இறந்து கிடந்ததை பார்த்து பயங்கரமாக அழுறாங்க. கௌசல்யா, நான் சிவகாமி மேடமை தேடிட்டு வந்தேன், அப்போது தாத்தா ரூம்ல இருந்து சிகப்பு கலராக வந்துச்சுன்னு சொல்லிட்டு கதவை ஓப்பன் பண்ணி பார்த்தேன், அப்போது தாத்தா இறந்து கிடந்தாரு அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே பயங்கரமாக அழறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து போலீஸ் அங்கே வந்துடுவாங்க. போலீஸ் எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போது விஸ்வா கிட்ட, ஆமாம் உங்கள் தாத்தா கூட திலகான்னு ஒருத்தவங்க இருந்தாங்களே அவங்க எங்கன்னு கேட்க, அதுக்கு விஸ்வா, ஆமாம் சார், கொஞ்ச நேரமாகவே அவங்கள ஆளை காணோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜானகியும் சந்திரசேகரும் அன்பரசிக்கிட்டே இந்த விஷயத்த சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுவாங்க. கஸ்தூரியை ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்தவங்க வந்து வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. டாக்டர் கஸ்தூரியை செக் பண்ணி பார்த்துட்டு வெளியில் போயிட்டு அவங்க பொழைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. கஸ்தூரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா, உங்களை யார் அந்த மாதிரி கொலை பண்ண முயற்சி பண்ணதுன்னு கேட்க, அதுக்கு கஸ்தூரி, இல்லைப்பா நகைக்காக தான் யாராச்சும் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இல்லைம்மா, திரும்பவும் அவங்க உங்களை அந்த மாதிரி அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் வேணும்னா இங்கே சென்னையில் ஏதாவது ஒரு இடத்துல தங்கிக்கிறீங்களா, எனக்கு தெரிஞ்ச இடம் இருக்குன்னு சொல்ல, அதுக்கு அவங்க இல்லைப்பா பரவாயில்லப்பா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. சரிம்மா, உங்களுக்கு எப்போ வரணும்னு தோணுதோ அப்போ வாங்க, நான் ஒரு ஆர்ஃபனேஜ் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய விசிட்டிங் கார்டை கொடுக்குறாங்க. அங்கே சந்திரசேகர் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அன்பரசி வந்துட்டு அவங்க அப்பாவை தேடுறதுக்காக அந்த துணி கடைக்கு போயிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்தது, அதை வந்து சந்திரசேகரோட சிஸ்டம்லேயே போட்டு பார்க்கணுன்னு சொன்னது, இது எல்லாமே வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ சந்திரசேகர், நாம் போட்ட லெட்டர் இந்நேரத்துக்கு வந்திருக்கணுமே, நாம் ஸ்பீட் போஸ்ட் பண்ணோமே அப்படின்னு யோசிச்சுட்டு நேராக ஓடி போய் போஸ்ட் பாக்ஸில் போய் பார்க்குறாங்க. அதில் லெட்டர் இருக்காது. அதனால அங்கேருந்து போயிட்டு வசந்தா கிட்ட வந்து கேட்குறாங்க. வசந்தா, ஏதாவது லெட்டர் வந்துச்சா அப்படின்னு கேட்க, இல்லை சார் எதுவும் வரல, அன்பரசி மேடம் தான் வீட்டில் இருந்தாங்க, அவங்க வேணால் வாங்கியிருக்கலாம், அவங்க கிட்ட கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சந்திரசேகர் திரும்பி பார்க்கும்போது அன்பரசி அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அப்போது அன்பரசி நடந்த விஷயத்தை வந்து யோசிக்கிறாங்க. அந்த லெட்டரை அன்பரசியே வாங்கியிருப்பாங்க. அதை பார்த்து படித்து பார்த்துட்டு, நீங்களும் அம்மாவும் ஏன்பா என்கிட்ட இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிங்க, நான் எங்கெல்லாம் தேடி அலைஞ்சேன், உங்களை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு எப்படி எப்படி இல்லாமோ நான் அலைஞ்சேனே, எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணீங்க, நான் கண்டிப்பாக இதையெல்லாம் அம்மா கிட்ட கேட்க தான் போகிறேன், நீங்கள் என் உசுருப்பா, நான் எப்படிப்பா உங்களை வெறுப்பேன், சொல்லப்போனால் நீங்கள் தான் என்னோட அப்பான்னு தெரிஞ்சதுலேருந்து எனக்கு அவ்வளோ அளவில்லாத சந்தோஷம், நீங்கள் தான் என்னோட அப்பா, ஜானகி மேடம் தான் என்னோட பாட்டி, சிவகாமி அம்மா என்னோட சித்தி, அனன்யா என்னோட தங்கச்சி, இது எல்லாம் என்னோட குடும்பம்னு நினைக்கும் போதே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, என் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஆனால் அம்மாவை இங்கே கூட்டிகிட்டு வந்து நிறுத்தி இதுதான் உங்களோட பொண்ணுன்னு நான் சொல்ல வைப்பேன், அவங்க சொல்கிற வரைக்கும் நீங்கள் வந்து என்னோட அப்பான்னு நான் யார்கிட்டயுமே சொல்லிக்க மாட்டேன். உங்களை நான் சாருன்னு தான் கூப்பிடுவேன். ஆனால் நீங்கள் தான் என்னோட அப்பான்னு நான் அப்பப்போ நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு அவங்க ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.